Tube Tamil வணக்கம். Good morning Iran. Iran அமெரிக்க பேச்சுவார்த்தை அமெரிக்காவை போர் புரிய முடியாத அளவிற்கு கட்டி போட்டிருக்கின்றது. சற்று முன்னர் வெளியான அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய பதிவில் ஈரானுடனான பேச்சுவார்த்தையும் அணுகுண்டு உருவாக்க தடை குறித்த ஒப்பந்தமும் அடுத்த மாதம் அளவில் ஏறத்தாழ நிறைவடையும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே பேச்சுவார்த்தைகளில் டொனால்ட் ட்ரம்ப் போரை தொடங்க முடியாத அளவிற்கான ஒரு நெருக்கு வாரம் உருவாகி இருக்கின்றது. இது புறப்பட்டு சென்ற படைகளினுடைய பின்னடைவாக இருக்கின்றது. ஈரானினுடைய தரப்பில் இருந்து வந்திருக்கும் செய்திகளில் ஈரான் இந்த பேச்சுக்கள் சிறப்பாக நடைபெற்றிருப்பதாகவும் அடுத்த கட்டத்தை நோக்கி ஆரோக்கியமாக செல்வதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றது. ஆகவே இதில் ஏற்பட்டிருக்கின்ற முக்கியமான ராஜதந்திர சிக்கல் என்னவென்றால், படைகளை இவ்வளவு வேகமாக நகர்த்தி ஈரானை நோக்கி கொண்டு வந்த பின்னதாக அந்த போரை நடத்த முடியாமல் செய்வதற்கு அமெரிக்கா குறிப்பிடுகின்ற அந்த தீர்வு திட்டங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகின்றோம் என்று ஈரான் சொல்லுமாக இருந்தால் அமெரிக்காவினால் போரை தொடங்க முடியாத சூழ்நிலை வரும். அமெரிக்க படைகள் பின்வாங்கிய பின்னர் ஈரான் மறுபடியும் தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பித்தால் அமெரிக்காவினால் எதுவும் செய்ய முடியாத சூழ்நிலை வரும். இது ரஷ்ய அதிபரனுடைய ராஜதந்திர வியூகம் போன்றது. அதை ஈரான் இப்பொழுது கடைபிடித்திருக்கின்றது. அதேவேளை அமெரிக்கா குறித்து இன்னொரு செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. ஈரானில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டங்களின் பொழுது ஸ்டார் லிங்க் சட்டலைட்டுகளுடன் தொடர்பு படுத்துவதற்கான சிறப்பு கருவிகள் ஆறாயிரம் வரையான கருவிகளை ஈரானில் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகின்ற பொழுது ஆர்ப்பாட்டங்களோடு ஆர்ப்பாட்டங்களாக அமெரிக்கா உள்ளே கொண்டு சென்றிருக்கின்றது. ஈரானில் இணைய தொடர்பாடல்கள் துண்டிக்கப்பட்ட பொழுது இதன் மூலமாக தகவல்களை அமெரிக்காவிற்கு அனுப்பி கொண்டிருந்தார்கள் என்றும் இந்த ஸ்டார்லிங்க் சட்டலைட் தொடர்பாடல்கள் இப்பொழுதும் செயற்படுவதாகவே கூறப்படுகின்றது. இது ஈரானுக்கு ஒரு சவால் என்று அமெரிக்க ஊடகங்கள் எழுதியிருக்கின்றன. கடந்த டிசம்பர் மாதம் இந்த ஸ்டார்லிங்க் சட்டலைட் தொடர்பாடல் கருவிகள் ஈரானுக்குள் கொண்டு செல்லப்பட்டதாக வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் எழுதியிருக்கின்றது. இந்த விவகாரம் டொனால்ட் ட்ரம்பிற்கு தெரியுமா என்றால் அவருக்கு தெரியுமா தெரியாதா, நேரடியாக அவர்தான் உத்தரவை வழங்கினாரா என்பதை தங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்றும் அந்த செய்தி அடியில் கோடிடுகின்றது. அதேவேளை மனித உரிமை கழகம் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில் ஈரானில் கொல்லப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை முப்பதாயிரத்தை தாண்டி இருக்கின்றது என்று கூறினாலும் நேரடியாக ஆர்ப்பாட்டங்களில் உடனடியாக வந்து தலையில் சுடப்பட்ட வெடிகள் காரணமாக ஏழாயிரத்தி இரண்டு பேர் வரை மிக மோசமான குரூரமான கொலையை சந்தித்திருக்கின்றார்கள் என்று சுட்டிக்காட்டியிருக்கின்றது. ஈரானினுடைய அதிபர் முகமது பெசஸ்கியான் இது பற்றி கூறுகின்ற பொழுது இந்த மரணங்கள் குறித்து தான் மிகுந்த கவலை அடைந்திருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே ஈரான் விரும்பாத ஒன்றை, அதாவது தன்னுடைய நாட்டு மக்களையே தாம் கொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்ததற்காக வருத்தத்தை அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் இதை விட்டால் தமக்கு வேறு வழி இல்லை இந்த கலவரங்களை அடக்குவதற்கு. கலவரங்களோடு கலவரமாக எதிரிகள் உள்ளே நுழைந்து விடுவார்கள் என்பதனால் இந்த இழப்பை சந்திக்க வேண்டியதாயிற்று என்பது அவர்களுடைய கருத்தாகும். அதேவேளை அமெரிக்கா பின்வாங்குவதாக அறிவித்தாலும் தாக்குதலை நடத்தாவிட்டால் அமெரிக்காவிற்கு அது பாரிய நஷ்டமாகிவிடும். இதற்கான எத்தனம் மெல்ல மெல்ல கூடுகின்றது என்று இன்னொரு செய்தி குறிப்பிடுகின்றது. அமெரிக்கா பின்வாங்குவது போல நடித்துவிட்டு திடீரென தாக்கினால் என்ன செய்வது என்பது ஒரு கேள்வி. காரணம், ஈரான் மீது எப்படி தாக்குதலை நடத்தலாம் என்று U S S H W Bush என்கின்ற விமானந்தாங்கி போர்க்கப்பல் அமெரிக்காவினுடைய கிழக்கு பகுதியில் இருந்து தாக்குதலை நடத்துவதற்கான பயிற்சிகளை முடித்துவிட்டது. U S S Abraham Lincoln என்கின்ற விமானந்தாங்கி கப்பல் ஈரானுக்கு அருகில் வந்துவிட்டது. இந்த போரை நடத்துவதற்கான பயிற்சிகளும் மேலும் படைகளினுடைய பற்றாக்குறை காரணமாக புதிய கருவிகளையும் அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா போருக்கு வந்த பின்னர் ஏற்பட்ட மதிப்பீடுகளின்படி அமெரிக்கா போரை தொடங்கி வெல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினால் மேலும் படைகளை நகர்த்துகின்றார்கள் என்பது இதனுடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலிய பிரதமரும் அமெரிக்க அதிபரும் என்ன பேசினார்கள் என்பது தெரியவில்லை. ஆனால் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை கவுன்சிலின் காசா பிராந்தியத்தினுடைய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை கழக சிறப்பு பிரதிநிதியாகிய இத்தாலி நாட்டினுடைய பெண் பிரதிநிதி பிரான்சிஸ்கா அல்பனேஸ், இவர் இஸ்ரேலுக்கு எதிரானவர், யூதர்களுக்கு எதிரானவர், இவர் நொன் கிரேட்டா, இஸ்ரேலுக்குள் வரவேற்கப்பட முடியாத ஒருவர் என்று இவரை ஒரு பயங்கரவாதி போல அமெரிக்கா கருப்பு பட்டியல் இட்டு இவருடைய சொத்துக்கள் எல்லாம் பறிமுதல் செய்யப்படும் என்று கூறியிருந்தது. ஆனால் இவர் திட்ட தெளிவாக மறுபடியும் ஒன்றை கூறுகின்றார். இஸ்ரேல் மனிதகுல விரோதி, மனித படுகொலைகளை செய்த நாடு, இன்றைய நவீன உலகத்தில் வலி தரும் மனித படுகொலைகளை செய்த ஒரு நாடு என்பதில் எந்த மாற்று கருத்திற்கும் இடமில்லை. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு ஜெர்மனியினுடைய காலன் சென்ற சர்வாதிகாரி ஹிட்லரை போன்ற ஒருவர். இப்பொழுது யூதர்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற தாக்குதல், முன்னர் எப்படி நாஜிகள் யூதர்கள் மீது தாக்குதல்களை நடத்தினார்களோ அதுபோல இப்பொழுது பாலஸ்தீனர்கள் மீது நடத்துகின்ற தாக்குதலும் அமைந்திருக்கின்றது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த அறிக்கையை அவர் வெளியிட்டாலும் பாலஸ்தீனம் என்பது திறந்த வழி சிறை கொட்டடியாகவும் கண்டவர்களை கண்ட மாதிரி சுடுவதற்கேற்ற காட்டு தர்பார் இடமாகவும் மாறி இருக்கின்றது என்றும் மனித உரிமை கவுன்சிலின் சார்பில் இவர் கண்டித்திருக்கின்றார். அமெரிக்கா இஸ்ரேல் எத்தகைய மிரட்டல் விடுத்தாலும் அதை கணக்கில் எடுக்க முடியாது என்றும் கூறியிருக்கின்றார். ஆனால் இப்பொழுது இத்தாலியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரகம் அதுபோல பிரான்சினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரகம் ஆகியன இஸ்ரேலுக்கும் ஐக்கிய நாடுகள் சபைக்கும் இடையே இருக்கின்ற மோதலை நிறுத்திக் கொள்ளும்படியும் இது போன்ற விமர்சன கருத்துக்களை கூறினால் நிலைமை மேலும் மோசமாகும், பிரச்சனைகளை தீர்க்க முடியாது என்பதனால் இவரை அடக்கி வாசிக்கும்படி குறிப்பிட்டிருப்பதாகவும் இன்றைய காலை செய்தி கூறுகின்றது. ஆனால் அறுபது வருடங்களாக ஆக்கிரமிப்பில் இருப்பவர்களை அந்த ஆக்கிரமிப்பை நிறுத்த சொல்ல உங்களால் முடியவில்லை. என்னை மட்டும் ஏன் நிறுத்தி என் வாயை கட்டுப்பாட்டில் போடுகின்றீர்கள்? நான் யூதரும் அல்ல, நான் கிறிஸ்தவரும் அல்ல, நான் வேறெந்த சமயத்தவரும் அல்ல, கடவுள் இல்லாதவரும் அல்ல. எனக்கு அவைகளெல்லாம் பிரச்சனைகளே கிடையாது. முதலில் சர்வதேச சட்டங்களை கடைபிடித்து இஸ்ரேல் வெளியேற வேண்டும். இதை உங்களால் செய்ய முடியாவிட்டால் என்னை கட்டுப்படுத்த உங்களுக்கு என்ன உரிமை இருக்கின்றது என்ற கேள்வியையும் அவர் கேட்கின்றார். இவ்வாறு விவகாரம் முருகலடைந்து செல்லுகின்றது. இன்றைய காலை ஈரான், இஸ்ரேல், காசா ஆகியன தொடர்பாக வெளியாகிய செய்திகளினுடைய தொகுப்பாக இது அமைகின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.